இஸ்ராயீலின் சந்ததிகளே, உங்களுக்கு வழங்கியிருந்த என்னுடைய அருட்கொடையையும் நிச்சயமாக உங்களை உலக மக்கள் அனைவரையும் விட மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைத்துப் பாருங்கள். அன்றி ஒரு நாளை பற்றியும் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் ஓர் ஆத்மா மற்றொரு ஆத்மாவுக்கு எவ்வித பயனும் அளிக்காது. அதனிடமிருந்து யாதொரு பரிகாரமும் ஏற்கப்பட மாட்டாது. எவ்வித பரிந்துரையும் அதற்கு பயன் தராது. அன்றி அவர்கள் யாராலும் எவ்வித உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். தவிர இப்ராஹீமை அவருடைய இறைவன் பெரும் சோதனையான பல கட்டளைகளை இட்டு சோதித்த சமயத்தில் அவர் அவை யாவையும் நிறைவு செய்தார். ஆதலால் இறைவன், நிச்சயமாக நான் உங்களை மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய தலைவராக ஆக்கினேன் என கூறினான். அதற்கு இப்ராஹீம், என்னுடைய சந்ததிகளையுமா தலைவர்களாக ஆக்குவாய் என கேட்டார். அதற்கு, உங்கள் சந்ததியிலுள்ள அநியாயக்காரரை என்னுடைய இந்த உறுதிமொழி சாராது என கூறினான்.